ஒரு வயதானவர் பேருந்து நிலையத்தில் பழ வியாபாரம் செஞ்சிட்ருந்தாரு ஐந்து பழங்கள் பத்து ரூபாய்னு விற்றுட்டு இருந்தாரு யாருமே வாங்கலை அதனால் அவர் பேருந்துலேருந்து கீழே இறங்கிட்டார் ஒரு இளைஞன் அதே பேருந்தில் ஏறி ஆறு பழம் பத்து ரூபான்னு கூவினான் அவனுக்கு நல்ல விற்பனை இதே போல் பக்கத்து பேருந்துலேயும் அந்த வயதானவர் முயற்சி பண்ணுறாரு ஆனால் அவரால் விற்க முடியல அந்த இளைஞன் ஏகத்துக்கு விற்பனை செஞ்சான் மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை பார்த்த ஒருவர் இதை இருந்தார் வயதானவர்கிட்ட அந்த இளைஞனை பாருங்கள் எவ்வளோ சாமர்த்தியமாக வியாபாரம் செய்கிறான் நீங்களும் அதிக கொள்முதல் மூலம் நிறைய பழங்களை வாங்கி குறைந்த விலை வியாபாரம் பண்ணுங்கன்னு சொல்றார் வியாயத்தானவர் சிரிச்சுக்கிட்டே அவன் என் மகன் இந்த பழமும் அவனோடது தான் ஆறு பழம் பத்து ரூபான்னு சொன்ன உடனே மக்களுக்கு வாங்க மனசு வராது நான் அஞ்சு பழம் பத்து ரூபான்னு கூவிட்டு போவேன் அவன் ஆறு பழம் பத்து ரூபான்னு வித்துடுவான் அவன் தான் நிஜமான வியாபாரி மக்கள் மனதை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்பவனே உண்மையான வியாபாரி நன்றி